சில ஆண்டுகளுக்கு முன்பு மயிலாப்பூர் ராமகிருஷ்ண மடத்தில் ஒரு கிறிஸ்துமஸ் பூஜை நடந்தது. அதனுடைய புகைப்படங்கள் இணையத்தில் வெளியான போது அதற்கு கடுமையான எதிர்ப்புகள் வந்தன. எதிர்ப்பு தெரிவிக்கிறவர்கள் யார் என்று பார்த்தால் எந்த ஆன்மீக தகுதியும் அற்றவர்கள், எந்த தத்துவ பயிற்சியும் அற்றவர்கள், அரசியல் கட்சியுடைய சார்பு கொண்டவர்கள். இந்த அரசியல் கட்சி சார்பு கொண்டவர்களுக்கு ஒரு பெரிய எண்ணம் உண்டு, உலகத்தில் அத்தனை பேருக்கும் அவர்கள் உபதேசம் செய்ய முடியும். அதாவது இடதுசாரிகளாக தான் செய்வாங்க. இலக்கியம், கலை, ஆன்மீகம் எல்லாத்துலேயும் அவங்க வழிகாட்ட முன் வருவார்கள். இந்துத்துவாதிகளுக்கு அதுதான். மெய்ஞானிகள் என்ன செஞ்சிருக்க வேண்டும்னு இவங்க சொல்லுவாங்க. உள்ளூர் கட்சி தொண்டன் சொல்லுவான், நாராயணகுரு இப்படி செஞ்சிருக்கலாம், ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு அறிவு கொஞ்சம் கம்மி, அவர் இப்படி பண்ணியிருக்கலாம் என்று சொல்வார்கள். அதே போல் கடுமையான எதிர்ப்பு ராமகிருஷ்ண மடத்தை பற்றி. ராமகிருஷ்ண மடம் பல காலமாக கிறிஸ்தவ பண்டிகைகளை கொண்டாடி வருகிறது. அவளுடைய மரபிலே இயேசுவுக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. அது யாருக்கும் தெரிந்தது தான். ஏன்னா விவேகானந்தர் அதை சொல்லியிருக்கிறார். ஆனால் இவர்களுக்கு எதிர்ப்பு. அதற்குள்ளேயே சில பேருக்கு எதிர்ப்பு இருக்கலாம். இன்றைக்கு அது எப்படி இருக்கிறது எனக்கு தெரியாது. அந்த எதிர்ப்பு வந்தபோது நான் ஒரு உரையாடலிலே சொன்னேன், எனக்கு இயேசு மிக முக்கியமானவர். தொடர்ந்து முப்பது ஆண்டுகளாக இயேசு கிறிஸ்துவை பற்றி எழுதி கொண்டிருக்கிறேன். என்னுடைய வேண்டுதல்களை, வழிபாடுகளை செய்வதற்கு நான் தயங்கியதில்லை. எனக்காக ஜெபிப்பதற்கான கிறிஸ்தவ போதக நண்பர்களும் உண்டு, காட்சன் சாமுவேல் போன்ற. நித்திய சைதன்ய யதி ஒரு இடத்துல சொன்னார், எனக்கு கிருஷ்ணனும் இயேசுவும் மிகச் சரியாக கலந்த ஒரு கலவை தேவை என்று சொன்னார். அதாவது எப்போதும் புன்னகைத்து கொண்டு பெருவெளி நோக்கி ஓங்கி நின்றிருக்கும் கிருஷ்ணனுடைய ஒரு உருவம் எனக்கு தேவை, இங்குள்ள எதுவுமே முக்கியமல்ல என்று அது சொல்கிறது. இன்னொரு பக்கம் கீழே தெளியக்கூடிய ஒரு புழுவை கூட பார்த்து கனிந்து கீழ் நோக்கி குனிந்து இருக்கக்கூடிய துயர் கார்ந்த இயேசுடைய முகம் எனக்கு தேவை, இங்குள்ள ஒவ்வொன்றும் முக்கியம்தான் என்று அது சொல்கிறது. இரண்டும் இணைந்த ஒரு உண்மைதான் என்னுடைய அத்வைத உண்மை என்று நித்யா சொன்னார். என்னுடைய வரி அதுதான். எனக்கு இவர்கள் இருவருமே முக்கியம்.
கிருஷ்ணன் காட்டக்கூடிய பெருந்தரிசனமும் சரி, இயேசு காட்டக்கூடிய கருணையும் சரி எனக்கு முக்கியம். இரண்டும் மிக சரியாக இணையும் ஒரு புள்ளியைத்தான் தத்துவ தரிசனமாக நான் நம்புகிறேன், சென்றடைய விரும்புகிறேன். நாங்கள் முழுமை அறிவு என்ற பெயரில் கலை, இலக்கியம், ஆன்மீகம், தத்துவம் ஆகியவற்றை கற்றுக் கொடுப்பதற்காக பயிற்சிகளை நடத்தி வருகிறோம். அதில் ஒரு வகுப்பாக என்னுடைய நன் நீண்டகால நண்பரும் இலக்கிய தோழருமான சிரில் அலெக்ஸ் அவர்கள் நடத்தக்கூடிய பைபிள் வகுப்புகள் நடந்து வருகின்றன. அதை ஒட்டி பல கேள்விகள் இங்கே வந்தன. ஒவ்வொன்றுக்கும் பதிலளித்திருக்கிறேன். ஏன் பைபிள் வகுப்புகள் முக்கியம்? ஏன் அவை முறையாக நடத்தப்பட வேண்டும்? பைபிள் வகுப்பு ஏற்கனவே இருக்கிறதே, இது புதிதாக எதற்கு என்று கேட்பார்கள். ஏற்கனவே இருக்கக்கூடிய பைபிள் வகுப்புகள் கிறிஸ்தவ நிறுவனங்களால் நடத்தப்படக்கூடியவை. அவை மத பிரச்சார நோக்கம் கொண்டவை. பைபிள் வகுப்புகள் அல்ல. நாங்கள் நடத்துவது பிரச்சாரம் அல்ல, வகுப்பு. இது கிறிஸ்தவ மரபை, பைபிளை ஆழமாக கற்று புரிந்து கொள்வதற்கான வகுப்பு. இதை நடத்துபவர் முறையாக இறையியல் கல்லூரியிலே கிறிஸ்தவ இறையியலை கற்று தேர்ந்தவர். பிறகு கணிப்பொறியாளராக மாறி புகழ்பெற்ற கணிப்பொறியாளராக இருக்கிறார். ஏன் கிறிஸ்தவ மரபை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்? ஒன்று, அதில் இருக்கக்கூடிய கலாச்சார அம்சம் நமக்கு முக்கியம். நாம் ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் இல்லை என்றாலும் ஐரோப்பா தான் இன்றைக்கு உலகத்துடைய கலை இலக்கிய போக்குகளை தீர்மானிக்கிறது. ஐரோப்பாவுடைய மாபெரும் ஓவிய மரபு, சிற்ப மரபினுடைய செல்வாக்கு இல்லாமல் ஒரு சிறு ஓவியம் கூட சிற்பம் கூட இன்றைக்கு உலகத்தில் எங்கும் செய்யப்படுவதில்லை. ஐரோப்பிய இலக்கியத்தினுடைய செல்வாக்கு தான் உலகம் முழுக்க நவீன இலக்கியமாக இருக்கிறது. நவீன இலக்கியம் சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நவீன இலக்கியத்திலிருந்து தான் சினிமா வந்திருக்கிறது. நீங்கள் சினிமாவாவது பார்த்திருப்பீங்க. ஒரு சினிமா நீங்கள் பார்த்தா கூட நீங்கள் எப்படி ஐரோப்பிய இலக்கியத்துக்கு ஆள்பட்டு விட்டீர்கள், அதில் தான் இருக்கிறீங்க. ஆகவே நான் எதில் இருக்கிறோம்? இந்த உலகத்தை கடந்த முந்நூறு ஆண்டுகளாக செதுக்கி இருக்கக்கூடிய ஐரோப்பாவுடைய கலை இலக்கிய பண்பாடு என்ன என்று ஒருவருக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர் கிறிஸ்தவ மரபை தெரிந்து கொண்டாக வேண்டும். பைபிள் வழியாக சென்று கொஞ்சமாவது புரிந்து கொண்டாக வேண்டும். இல்லையால் அவர் தெரியாத அறியாமல் இருக்கிறார் என்பதுதான் பொருள். அதற்காக தான் முதல்ல கிறிஸ்தவ மெய்யியல் மரபை, தத்துவ மரபை, பண்பாட்டு மரபை கற்றுக் கொடுக்கிறோம். இரண்டாவதாக கிறிஸ்தவ ஆன்மீகம் என்று ஒன்று இருக்கிறது. அது ஒரு தனித்தன்மை வாய்ந்தது. கிறிஸ்துவுக்கு ஒரு தனித்தன்மை இருக்கும் என்றால் அது என்ன என்று பார்த்தால், உலகம் முழுக்க மெய்ஞானிகள் இருக்கிறார்கள். புத்தர் வந்து சென்றார், மகாவீரர், கிருஷ்ணர் அதற்கு முன்பு, பலர், லாவோட்சு, கன்ஃபூஷியஸ், ஆனால் இவர்கள் அனைவருமே அறிஞர்களை நோக்கி பேசியவர்கள், ஞான தேடல் கொண்டவர்களை நோக்கி பேசியவர்கள். கிறிஸ்து தான் வரலாற்றிலே முதல் முறையாக நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு தரையோடு தரையாக கிடக்கக்கூடியவரை நோக்கி பேசியவர், அடிமைகளை நோக்கி பேசியவர், வெளியே நிறுத்தப்பட்டவர்களை நோக்கி பேசியவர், மையத்துக்கு பதிலாக விளிம்பை நோக்கி பேசியவர். அது வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய மாற்றம். அது ஒட்டுமொத்த வரலாற்றையும் வேறொன்றாக மாற்றியது. கிறிஸ்து இல்லையால் மார்க்ஸ் கிடையாது, கார்ல் மார்க்ஸ் கிடையாது. கார்ல் மார்க்ஸ் இல்லை என்றால் இன்றைக்கு நான் உலகம் முழுக்க பார்க்கக்கூடிய மனித உரிமைகள் கிடையாது, அடிப்படை உரிமைகள் கிடையாது. இன்றைக்கு சாதாரணமாக திருநங்கையருக்கு ஒரு அரசியல் உரிமை வேண்டும் என்று கேட்டால் நாம் ஒத்துக்கொள்கிறோம், ஆமாம் தேவைதான், அவங்களும் மனிதர்கள் தானே என்று சொல்கிறோம். அல்லது ஒரு தொழுநோயாளிக்கு ஒரு உரிமை உண்டு என்றால் ஆமாம் அரசு அவர்களை பாதுகாக்க வேண்டும் நாம் சொல்கிறோம். அல்லது மூன்றாவது வகையான பால் உறவு முறைகள் கொண்டவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் தனி சட்டங்கள் தேவை, அவர்களுக்கும் ஒரு உரிமை உண்டு என்ன ஒத்துக்கிறோம். இதெல்லாமே எங்கிருந்து வருகிறது? இந்த இந்த உணர்வு, அதாவது சாமானியன் கடையன் என்பவனுக்கும் ஒரு உரிமை உண்டு என்கிற உணர்வை கடந்த நூறு ஆண்டுகளாக நாம் அடைந்தது ஐரோப்பிய மெய்யிலிருந்து தான், ஐரோப்பிய அறவியலில் இருந்து தான், எத்திக்ஸில் இருந்து தான். அந்த ethics and philosophy Christian ethics and ஃபிலாசபிலிருந்து வந்தது. ஆகவே அதை நாம் புரிந்து கொள்வதற்கு கிறிஸ்து முக்கியமானவர். கிறிஸ்துவிலிருந்து தான் அதை தொடங்க முடியும். பாவம், மன்னிப்பு ஆகிய இரண்டு அடிப்படைகளின் மேல் கட்டமைக்கப்பட்ட கிறிஸ்தவ மெய்யியலை மிக விரிவாக நாம் புரிந்து கொள்வது என்பது ஐரோப்பாவை புரிந்து கொள்வதற்கு மட்டுமல்ல, ஐரோப்பாவை ஒட்டி உருவான இந்த உலக பண்பாட்டை புரிந்து கொள்வதற்கு மிக மிக அவசியமானது. ஆகவே தான் பைபிள் கல்வியை முன்னிறுத்துகிறோம். கிறிஸ்துவுடைய செய்தி மிக முக்கியமானது. உங்களில் கடையரிடம் நான் பேசுகிறேன் என்கிற அந்த குரல் மிக முக்கியமானது. எப்படியோ அந்த செய்தியை நாம் நம்முடைய மெய்யியலோடு இணைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. நம்முடைய மெய்யியல் என்பது மிகச்சிறந்தது என்பதில் நான் வந்து விவாதிக்க விரும்பவில்லை, அது உங்களுடைய நம்பிக்கை. ஆனால் எந்த மெய்யியலும் முழுமையானது கிடையாது. இறையியல் என்பது எப்போதும் குறையுடையதாகத்தான் இருக்க முடியும். ஏன்னால் இறை என்பது இறையியலை விட ஒரு படி மேலானது. அங்கு செல்லக்கூடிய பாதை மட்டும்தான் இது. ஆகவே இங்கு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு குறையை அது ஈடுகட்டுகிறது. அந்த ஈடுகட்டலுக்காகத்தான் ஒவ்வொருவரும் அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஈசன் வந்து சிலுவையில் மாண்டான் என்று கவிஞன் பாடுகிறான் என்றால் அவனுக்கு அவர் ஏதோ ஒன்று கொடுத்திருக்கிறார்.
தமிழ் இலக்கியம் என்று எடுத்துக்கொண்டால் கூட கிறிஸ்தவர்களுடைய பங்களிப்பு இல்லாமல் அது இல்லை. இரண்டு ஆளுமைகள் எல்லாருக்கும் தெரியும். ஒருவர் ஜோசப் கான்ஸ்டன்டைன் பெஷி என்கிற வீரமா முனிவர், தமிழ் எழுத்துருக்களை மாற்றி அமைத்தவர், தமிழுக்கு ஒரு நவீன அகராதி உருவாக்க முயன்றவர், தமிழை பல வகையில் நவீனப்படுத்தியவர் அவர். அவரிலிருந்து தான் நவீன தமிழின் தொடக்கம் என்று கூட சொல்லலாம். அதன் பிறகு கால்டுவெல் அவர்கள் நமது மொழியை தென்னிந்திய மொழி அனைத்துடனும் ஒப்பிட்டு ஒரு பெரிய சித்திரத்தை நமக்கு அளித்தவர் அவர். அறியப்படாதவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் ஒருவர் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியை உருவாக்கிய வில்லியம் மில்லர் அவர்கள். சொந்த பணத்தை உருவாக்கி கொண்டு அந்த உருவாக்கினார். இந்த தமிழ்நாட்டுடைய பெருமை மிகுந்த கல்வி நிறுவனம் அது. எனது மகள் அங்குதான் படித்தார். மில்லர் அவர்களுடைய மாணவர் தான் தமிழில் நவீன இலக்கியத்தை உருவாக்கியிருக்கிறார். தற்செயலாக அல்ல, அவர் திட்டமிட்டு பயிற்சி வகுப்புகளை வைத்து அவர்களுக்கு பயிற்றுவித்து அவர்களை சுதந்திரம் எழுத வைத்தார். பி ஆர் ராஜமையர், ஆ மாதவையா, காசி வெங்கடரமணி இதெல்லாம் அவருடைய மாணவர்கள், அவருடைய அவர் கீழிருந்து வந்தவர்கள் தான். இவர்கள் யாரும் கிறிஸ்தவ செய்தியை முன்னெடுத்தவர்கள் அல்ல. அதில் ராஜம் பி ஆர் ராஜம் ஐயர் விவேகானந்தருடைய மாணவர். விவேகானந்தருக்காக பிரபுத்த பாரத பத்திரிகை நடத்தியவர். தமிழில் முதல் நாவல் என்று சொல்லத்தக்க கமலாம்பாள் சரித்திரத்தை அவர் தான் எழுதினார். தமிழ் இரண்டாவது நாவல் என்று சொல்லத்தக்க பத்மாவதி சரித்திரத்தை எழுதிய மாதவையா வில்லியம் மில்லருடைய மாணவர் தான். கிறிஸ்டியன் காலேஜ் மேகசின் ஒரு பத்திரிகையில் தான் இவங்க எல்லாருமே எழுதி பழகுகிறார்கள். தனித்தமிழ் இயக்கத்தை முன்னெடுத்த பரிதிமாற் கலைஞர் அங்கே வேலை பார்த்தவர், அவரும் மில்லருடைய மாணவர் தான். மறைமலை அடிகளாரே ஒரு வகையில் மில்லரால் ஊக்கமும் ஆக்கமும் பெற்றவர், மில்லருடைய மாணவர் என்று சொல்லத்தக்கவர் தான். அப்போ எதுதான் அவர்களும் தொடங்கலை. அவருடைய பண்பாட்டு பங்களிப்பை ஓரளவு மறந்துட்டோம். ஆனால் முக்கியமானது அது. அதில் முக்கியமான கவனிக்க வேண்டியது, அவர் ஒரு ஆங்கிலேயர், ஸ்காட்லாந்துக்காரர். இங்கு வந்து ஒரு கல்லூரி ஆரம்பிக்கிறார். இங்கு ஒரு பண்பாட்டை தொடங்க அவருக்கு என்ன அவசியம் இருக்கிறது? அவருடைய மதத்தை பரப்புவதற்கு அவர் செய்யவில்லை. செல்லும் இடமெல்லாம் ஒரு ஞானத்துடைய வெளிச்சத்தோட சென்றவர் அவர். அப்படி உலகம் முழுக்க சென்றவர்கள் இருக்கிறார்கள். கேரளத்தில் அப்படி இருக்கிறாங்க. ஹெர்மன் குண்டட் இல்லைன்னா மலையாளம் கிடையாது. இந்தியாவுடைய எல்லா மொழியிலும் அப்படி ஒன்று ரெண்டு பேரை சொல்ல முடியும். இப்படி உலகம் முழுக்க அறிவொளியுடன் சென்றவர்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டாமா? அப்படி அறிந்து கொள்வதற்கும் நாம் கிறிஸ்தவ மெய்யியலை கற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். கிறிஸ்தவ மெய்யியலில் அடுத்தபடியாக கற்க வேண்டிய ஒன்று ஒன்று இருக்குது. இவ்வளோ நான் பேசியது புதிய ஏற்பாடை பற்றி, அதில் இருக்கக்கூடிய மனிதாபிமான அறவியல் சார்ந்த செய்திகளை பற்றி. இன்னும் விரிவான தளத்திலே பழைய ஏற்பாடு பைபிள் படிப்பது என்பது மத்திய ஆசியாவையும் ஐரோப்பாவையும் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பண்பாட்டு பின்புலத்தை ஆழமாக புரிந்து கொள்வது. உதாரணமாக பழைய ஏற்பாட்டிலே இருக்கக்கூடிய தெய்வம் ஜெகோவா, அது அக்கினியுடைய கடவுள், அதி ரௌத்திரம் மிகுந்த கடவுள், ருத்ரன் என்று தான் சொல்லணும். பலி வாங்கக்கூடிய கடவுள், பலி கேட்கக்கூடிய கடவுள். அந்த கடவுள் எப்படி படிப்படியாக உருமாறி பிதா என்ற கனிந்த ஒரு தந்தை வடிவத்தை அடைந்தார். அதிலிருந்து மன்னிப்பையும் கருணையும் மட்டுமே கொண்ட சுதன் அல்லது மகன் என்ற இயேசுங்கிற வடிவம் எப்படி உருவாகி வந்தது, இந்த பரிணாமம் எப்படி நடந்தது, இதெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். இதன் வழியாக நாம் அடையக்கூடிய தரிசனம் என்பது, நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் உங்கள் மதத்தை புரிந்து கொள்வதற்கு உதவும். நீங்கள் எந்த தரிசனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் உங்கள் தரிசனத்தை புரிந்து கொள்வதற்கு உதவும். ஆகவே தான் கிறிஸ்தவ வகுப்புகளை மிக முக்கியமானதாக நாங்கள் நினைக்கிறோம். திரும்ப திரும்ப அதை நடத்திட்டு இருக்கோம். நம்முடைய மனத்தடைகள் நிறைய இருக்குது. முக்கியமான ஒன்று இருக்குது, நமக்கு நம்மளை பற்றியே ஒன்றும் தெரியாது. அதுக்கப்புறம் இன்னொருத்தரை பற்றி தெரியுமா என்று ஒருத்தர் யோசிக்கிறது நியாயம்தான். ஆனால் தன்னை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பக்கூடிய ஒருவர் கூடுதலாக மற்ற பக்கங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும், விரிவான அளவிலே தெரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமான கேள்வி இருக்குது. ஒருத்தர் இதை கேட்டார், சரி நாம் பைபிளெல்லாம் தெரிந்து கொள்கிறோம், எந்த கிறிஸ்தவராக வந்து இந்து மதத்தை தெரிந்து கொள்கிறார்களா? நாங்கள் நடத்தக்கூடிய இந்து தத்துவ வகுப்புகள் எல்லாவற்றிலுமே ஓரிரு முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் ஒவ்வொரு அரங்கிலும் இருக்கிறார்கள், அவர்கள் வருகிறார்கள். நாம் நினைப்பது போல அவர்கள் மத சகிப்பற்றவர்களும் நாமல் மத சகிப்பு கொண்டவர்கள் அல்ல. நம்முடையது ஒரு ஒரு மென்மையான மறுப்பு. அவர்கள் தங்களுடைய மதம் அதை மறுக்கிறது என்று சில பேர் சொல்கிறார்கள். ஆனால் நம்ம மென்மையாக மறுத்து கொண்டிருக்கிறோம். மிக குறைவானவர்களே தங்களுடைய மத வட்டாரத்தை விட்டு வெளிவந்து இன்னொன்றை கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார். அப்படி சிலர் வர வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ந்து இந்த கிறிஸ்தவ வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலிருந்து தொடங்கி ஐரோப்பிய வரலாறு வழியாக மத்திய ஆசிய வரலாறு வழியாக வரைக்கும் செல்லக்கூடிய ஒரு பெரும் பயணத்தை ஒரு பைபிள் வகுப்பு வழியாக நீங்கள் அடைய முடியும்.